The news light பார்வையாளர்களுக்கு வணக்கம். பொதுவாக நாம் தமிழர் கட்சியினர், சீமானுடைய தம்பிகள் எப்போதுமே ஐம்பது ஆண்டுகால திராவிட ஆட்சியால் தான் தமிழகம் சீரழிந்தது, இந்த ரெண்டு திராவிட கட்சிகளை ஒழிக்காமல் தமிழ்நாட்டில் எதுவுமே செய்ய முடியாது, இந்த ரெண்டு திராவிட கட்சிகளை ஒழிப்பது தான் நம்முடைய முதன்மை வேலை, இப்படி அவர் சொல்லிக் கொண்டு இருந்தாலும் அவருடைய எதிர்ப்பு என்பது மேடையில் திராவிட முன்னேற்ற கழகம் அதிமுக என்று பேசினாலும் திமுக அதிமுக என்று பேசினாலும் அவருடைய எதிர்ப்பு என்பது வெறுமனே திமுக எதிர்ப்பாக மட்டும்தான் இருக்கும். அதிமுக என்பது நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு சாஃப்ட் தான், அவர்கள் ஒரு சித்தப்பா தான். நாம் தமிழர் கட்சிக்கு திமுக தான் எதிரி, அதிமுக எதிரி அல்ல. அதிமுக ஒரு நட்பு சக்தியாக தான் நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கிறார்கள் என்று பலரும் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில இன்றைக்கு சீமானே அதிமுகவோடு கைகோர்த்து இருக்கிறார். இன்றைக்கு பூனைக்குட்டி வெளியே வந்திருக்கிறது என்பதை தான் இன்றைக்கு சீமான் விக்கிரவாண்டியினுடைய பேச்சு காட்டுகிறது. சீமான் என்ன பேசினார், பூனைக்குட்டி எப்படி வெளியே வந்தது குறித்து இந்த வீடியோவில் நாம் முழுமையாக பார்க்கலாம். பொதுவாக நாம் தமிழர் கட்சியினர் மேடைகளில் பேசும்போது எங்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டுமே எங்களுக்கு ஒன்றுதான். ரெண்டாயிரத்தி ஒன்பது ஈழப்படுகொலையில் படுகொலைக்கு துணை நின்றது திமுக, வேடிக்கை பார்த்தது அதிமுக என்று மேடைகளில் ஒவ்வொரு கூட்டங்களிலும் சீமான் ரெண்டாயிரத்தி ஒன்பதுகளிலிருந்து பேசிக்கிட்டு வந்தாலும் இவருடைய எதிர்ப்பு என்பது இது வெறும் திமுகவை மட்டும்தான் இவர்கள் எதிர்க்கிறார்கள். ரெண்டு திராவிட கட்சின்னு சொன்னாலும் இதற்குள் ஒரு திமுக எதிர்ப்பு மட்டும்தான் இருக்கிறது, அதிமுக கிடையாது. தமிழ்நாட்டில் அதிமுகவும் திமுகவும் இரண்டு ஆட்சிகளும் சேர்ந்துதான் தமிழகத்தை சீரழித்தார்கள் என்று சொன்னாலும் சீமானுக்கு எப்போதும் அதிமுக மீது ஒரு சாஃப்ட் கார்னர் உண்டு. இவர் ஈழப்படுகொலையை வச்சு திமுக எதிர்ப்பு செய்வதன் மூலம் அது அதிமுக பயன்பட்டதை தவிர சீமான் என்றைக்கும் அதிமுகவிற்கு ஆதரவாக இருந்ததில்லை, அதிமுகவுக்கு ஓட்டு கேட்டதில்லை, அதிமுகவுக்கு எங்களுக்கு எப்போதும் எதிரிதான் என்று நாம் தமிழர் கட்சியினர் சொன்னாலும் இன்றைக்கு சீமான் வெளிப்படையாக நான் அதிமுகவிற்கு ஓட்டு கேட்டேன், ரெண்டாயிரத்தி பதினான்கில் ரெட்டலைக்கு ஓட்டு கேட்டேன் என்று வெளிப்படையாகவே சீமான் இன்றைக்கு விக்கிரவாண்டியிலே பேசியிருக்கிறார். அதனுடைய காட்சியை நீங்க பாருங்கள்.
அதிமுகவை ஆதரித்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இரட்டை இலைக்கு அம்மா ஜெயலலிதாவை ஆதரித்து வேலை செய்தேன். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலுல பாராளுமன்ற தேர்தலில் உங்களை ஆதரித்து வேலை செய்தேன்.
இதே போல இன்னொரு இடத்துல பேசுவோம், என்ன சொல்லுவார்னா, இரட்டை இலைக்கு வாக்கு கேட்கிற சீமான் பெருமை அறிவானை உரிய சிறுமை அடைய மாட்டான் என்று அவர் சொல்லியிருப்பார். இன்னைக்கு விக்கிரவாண்டி தேர்தலில் இன்றைக்கு தேர்தல் களத்தில் அதிமுக நாங்கள் இந்த இடைத்தேர்தலில் பங்கேற்க போவதில்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சொன்னதை வச்சுட்டு சீமான் என்ன சொல்றாருன்னா, நமக்கு பொது எதிரி திமுக தான், திமுக என்ற பொது எதிரியை வீழ்த்துவதற்கு அதிமுக எங்களுக்கு நீங்கள் வாக்களிக்கணும், எங்களுக்கு நீங்கள் கொடுத்தாகணும், ஒரு முறை கொடுங்க, நான் உங்களுக்காக ரெண்டாயிரத்தி பதினாலுல வாக்கு கேட்டேன், உங்களுக்காக நான் வேலை செஞ்சேன். திமுக அதிமுக ரெண்டு கட்சிகளை வீழ்த்துவதாக சொன்ன சீமான் இன்னைக்கு நமக்கு பொது எதிரி திமுக வீழ்த்துவதற்கு அதிமுகவோடு கை கோர்க்கிறார்னா இவருடைய ஐம்பது ஆண்டு கால திராவிட ஆட்சி, திராவிட ஆட்சி, திராவிட எதிர்ப்பு என்பது இது வெறும் திமுக எதிர்ப்பு மட்டும்தான் இருக்கிறது. அதிமுக குறித்து இதே சீமான் ஏற்கனவே எங்க எங்க சித்தப்பா அவருடைய ஆட்சி தொடரணும்னு நான் விரும்புறேன், சிறந்த செயல்படுறாரு ஓபிஎஸ் அப்படின்னு சொல்லி சொன்னாலும் இந்த தம்பிங்க எங்க அண்ணன் ரெண்டு கட்சியும் தான் எதிர்க்கிறாரு, ரெண்டு பேரையும் தான் எதிர்க்கிறாரு, ரெண்டு பேருமே எங்க சம அளவு தான் என்று சொன்னாலும் இப்படியான சமாதானங்கள் பேசிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு வெளிப்படையாகவே அண்ணனே எனக்கு அதிமுகவோட சேர்ந்து திமுகவை எதிர்க்கிறது தான் முக்கியம் சொல்றாருன்னா இவருடைய திராவிட எதிர்ப்புங்கிறது உண்மையா? இவருடைய திராவிட எதிர்ப்புன்னு சொல்லிட்டு தம்பிகள்கிட்ட பேசினாலும் இவருடைய எதிர்ப்பு என்பது திமுக தான். எந்த அதிமுகவோட இன்னைக்கு கை கோர்க்கிறாரு? எந்த அதிமுக நீட் என்ற ஒரு தேர்வு கொண்டு வருவதற்கு காரணமாக இருந்துச்சோ அனிதா போன்ற நம்முடைய பல தங்கைகளும் தம்பிகளும் இருபத்தி மூன்று பேர் கொல்லப்பட்டதற்கு எந்த நீட்டு காரணமோ அதற்கு கொண்டு வருவதற்கு காரணமாக இருந்தவர் இந்த எடப்பாடி சித்தப்பா. இந்த அதிமுகவோடு தான் இன்னைக்கு கை கோர்க்கிறார். அதே போல ஸ்டெர்லைட்ல ஸ்க்ரோலின் என்ற ஒரு மாணவி, ஒரு பெண் போராட்டத்துல எங்களுடைய தமிழரசன் போன்ற பதிமூன்று பேர் சுட்டு படுகொலை செய்யப்பட்டதற்கு காரணமான அந்த அதிமுகவோடு சேர்ந்து நமக்கு பொது எதிரி திமுகன்னு சொல்றாரு. எந்த சேலம் போன்ற சேலம் எட்டு வழிச்சாலை போன்ற இயற்கை வள கொள்ளைகள், அதே போல மாநில உரிமைகள் சார்ந்து பல விஷயங்களை கைவிட்ட, அது மட்டும் இல்லாம சிஏஏ போன்ற ஒரு இஸ்லாமியர்களை இன்னொரு அகதிகளாக ஆக்கக்கூடிய ஒரு கொடும் சட்டத்திற்கு வழிவகுத்த அதிமுகவோடு கைகோர்த்து நமக்கு பொது எதிரி திமுக வீழ்த்தணும்னு சொல்றாருன்னா இந்த சீமானுடைய அரசியல் எந்த அளவிற்கு ஒரு இரட்டை வேடம் கொண்டது, எந்த அளவுக்கு போலியானது. நமக்கு தமிழ் சார்ந்து தமிழர்கள் உரிமை சார்ந்து இன்றைக்கு குறைந்தபட்சம் பேசக்கூடிய அளவில் இருக்கக்கூடிய திமுக விட்டுட்டு இதற்கெல்லாம் நேர் எதிராக அதிமுக ஒரு காலத்துல வாக்கு கேட்டாரு, இன்னைக்கு அதோட சேர்ந்து நம்முடைய பொது எதிரி திமுக பேசுறாருன்னா இந்த சீமானுடைய அரசியலுடைய எந்த அளவுக்கு நேர்மையாக இருக்கிறார், எந்த அளவுக்கு போலியாக இருக்கிறார் என்பதை தான் இந்த விஷயம் காட்டுதுங்கிறதா பாக்குறோம். இன்னொரு விஷயம் என்னன்னா, தேமுதிக குறித்தும் விஜயகாந்த் அவர்கள் குறித்தும் இந்த கூட்டத்தில் அவர் பேசுறாரு. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நான் நாற்பத்தி அஞ்சு இடங்களுக்கு எனக்கு தேமுதிக அழைச்சாங்க, நான் இருபத்தைந்துக்கு மேற்பட்ட இடங்களை பரப்புரைகள் செஞ்சேன், அன்னைக்கு நான் தேமுதிகக்கு வேலை செஞ்சேன், இன்னைக்கு தேமுதிக இன்னைக்கு தேமுதிகவினர் எனக்கு நீங்க ஆதரவாக வாக்களிக்கணும்னு சொல்லி இந்த விஜயகாந்த் அவர்கள் குறித்து சீமான் எவ்வளவு கேவலமாக பேசினார்னு இங்க உள்ள பலருக்கும் தெரியும். எந்த அளவுக்கு பேசியிருக்காரு. விஜயகாந்த் அவர்களுக்கு தொண்டை பிரச்சனை காரணமா அவருக்கு வாய்ஸ் மாறிச்சு, அதையெல்லாம் ரொம்ப கேலி செய்து அதை மிமிக்ரிங்கிற பேர்ல அவருக்கு உடல்ல ஏற்படக்கூடிய கோளாறுகள் எல்லாம் கேலி செய்து பேசியவர் இந்த சீமான்.
அதாவது எந்த அளவுக்குன்னா, விஜயகாந்துக்கெல்லாம் ஓட்டு போட்டவன் எனக்கு ஓட்டு போட மாட்டேனா, விஜயகாந்துக்கு ஓட்டு போடுறவங்க எல்லாம் குஸ்த வந்து சாவணும்டான்னு இந்த சீமான் பேசினாரு. இப்படி அவரை வந்து பிற மொழித்தவர்னு பேசி அவரை உருவக்கேலி செஞ்சு அவருக்கு ஓட்டு போட்டவங்க எல்லாம் குஸ்த வரணும்னு பேசின இந்த சீமான் இன்னைக்கு விஜயகாந்துக்கா நான் அப்போது ஓட்டு கேட்டேன், இன்னைக்கு நீங்க எல்லாம் எனக்கு ஓட்டு போடணும்னு சொல்லி இன்றைக்கு எடப்பாடி காலிலையும் இன்னைக்கு பிரேமலதா அவர் காலிலையும் படுத்தே விட்டானையா அப்படின்ற மாதிரி இன்றைக்கு மறைமுக கூட்டணியோடு சேர்ந்து திமுக வீழ்த்த வேண்டும் பேசுறாருன்னா இவருடைய இந்த தமிழ் விரோத போக்கு, இஸ்லாமியர்கள் பாஜக எதிர்ப்புங்கிறது எவ்வளவு போலியானது என்பதையும், இவருடைய திராவிட எதிர்ப்புங்கிறது எவ்வளவு போலியானது, வெறும் இதுல திமுக எதிர்ப்பு திமுக எதிர்ப்புங்கிறதா முதன்மையாக இருக்குங்கிறதா இதை காட்டுதுங்கிறது ஒரு பக்கம். இதுல இன்னொரு பக்கம் என்னன்னா, விக்கிரவாண்டி தேர்தலில் மிக முக்கியமான கட்சியாக பாமக இருக்கிறது. எந்த எந்த பாமக? பாஜகவோடு கூட்டணியோடு இருக்கக்கூடிய ஒரு பாமக தமிழ்நாட்டுக்கென்று நிதிகளை கொடுக்காமல், இயற்கை பேரிடர் போது கூட தமிழ்நாடு கேட்கிற நிதியை கொடுக்காமல் வெறும் இருநூத்தி சொச்சம் கோடி ரூபாய் ஒதுக்கக்கூடிய ஒரு அரசு, தமிழ்நாட்டுக்கென்று எல்லா எல்லா விதமான மக்கள் விரோதத்தையும் செயல்படுத்தக்கூடிய அரசு, மொழிகளை திரட்ட மொழிகளை திணிக்கக்கூடிய ஒரு பாஜக, தமிழர்களுக்கென்று இருக்கக்கூடிய இந்த சீமானே தனக்கான தன்னுடைய வேதம் சொல்லக்கூடிய திருக்குறளையே, திருக்குறளை தந்த திருவள்ளுவரையே சாவி ஒரு குறிப்பிட்ட மதத்தவராக சுருக்கி காவி சாயல் பூசக்கூடிய தமிழர்களுக்கு விரோதமாக செயல்படக்கூடிய மாநில அரசை ஒரு ஆளுநரை வைத்து மக்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய ஒரு பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய பாமக இன்னைக்கு களத்தில் நிக்குது. இந்த பாமக நமக்கு பொது எதிரி கிடையாது, திமுக தான் நமக்கு பொது எதிரி. இந்த பாமக தமிழ் தமிழர்களுடைய ஒற்றுமைக்கு எதிராக ஒரு சாதி அரசியலை பேசி ஒரு குறிப்பிட்ட பட்டியல் சமூக மக்களுக்கு எதிராக அரசியல் செய்யக்கூடிய பாமக, இன்னும் சொல்ல போனால் தலித் அல்லாதவர்கள் கூட்டமைப்புன்னு ஒரு பட்டியல் சமூக மக்களுக்கு எதிராக ஒரு அரசு ஒரு அரசியலை செய்து தமிழர்களுடைய ஒற்றுமைக்கே வேட்டு வைக்கக்கூடிய பாமக நம்மளுடைய பொது எதிரி இல்லையா, திமுக தான் நமக்கு பொது எதிரியா. நம்முடைய பட்டியல் சமூக தமிழர்களை கோவிலுக்குள்ள உள்ள வரக்கூடாது, இவர் உள்ளே வருவதை தடுப்பதற்கு நான் உச்ச நீதிமன்றம் வரை போய் வழக்காடி இதை ஜெயிப்பேன்னு சொல்லக்கூடிய, அவரை தடுப்பேன்னு சொல்லக்கூடிய பாமகவோடு பாமக வந்து நமக்கு பொது எதிரி கிடையாது, நமக்கு திமுக தான் பொது எதிரி என்று பேசுறாரு அப்படின்னா இந்த சீமானுடைய தமிழ் தேசிய அரசியலும் சாதி சாதி ஒட்டு எனக்கு தீட்டுன்னு சொல்லக்கூடிய இந்த சீமான் எந்த அளவுக்கு தமிழர்களுக்கு விரோதமாக ஒரு சைடை ஸ்கிப் பண்ணி பேசுறாருங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இவர் பாஜக எதிர்ப்பு என்பதெல்லாம் இவருக்கு முதன்மையே கிடையாது. தமிழ்நாட்டில் பாஜக நான்கு சீட்டு வருவதற்கு காரணமான அதிமுக நமக்கு பொது எதிரி கிடையாது. அதிமுக இன்னைக்கும் பாஜகவோடு கைகோர்த்து நிற்கக்கூடிய பாமக நமக்கு எதிரி கிடையாது. மாறாக பாஜகவை எதிர்த்து நிற்கக்கூடிய மாநில உரிமைகளை பேசக்கூடிய குறைந்தபட்சம் மக்கள் நல திட்டங்களை செய்யக்கூடிய இந்த திமுக தான் நமக்கு எதிரி, திமுக வீழ்த்துவதான் நமக்கு முதன்மைன்னு சொல்றாருன்னா இந்த சீமான் யார் என்பதை தான் நமக்கு கேள்வி வருது. எனவே இந்த விக்கிரவாண்டி தேர்தல் மட்டுமல்ல, சீமானுடைய பேச்சுக்கள் என்பது எப்போதுமே முன்னுக்கு மாறாக இருக்கும். இவருடைய தமிழ் தேசியங்கிறது பொய், இவர் பேசக்கூடிய திராவிட எதிர்ப்புங்கிறது போலி, இவர் பேசக்கூடிய ஒவ்வொன்றும் ஒரு மாற்றமான செய்திகள் தான். இவர் யார் என்பதை தான் இந்த செய்திகள் மூலமாக இன்றைக்கு சாதி அரசியலை முன்னிறுத்தக்கூடிய கட்சி நமக்கு பொது எதிரி இல்லை, நமக்கு தமிழ்நாட்டுடைய உரிமைகள்லாம் பறிகொடுத்த கட்சி, தமிழ்நாடுகளுக்கு விரோதமாக செயல்பட்ட ஒரு கட்சி நமக்கு பொது எதிரி இல்லை, மாறாக குறைந்தபட்சம் இந்த வேலையில செய்யக்கூடிய கட்சி தான் நமக்கு பொது எதிரின்னு சொல்றாருன்னா இந்த சீமான் மறைமுகமாக பாமக வெற்றி பெறுவதற்கு இந்த ஓட்டை உடைக்க முயற்சிக்கிறார் என்பதற்காக தான் நமக்கு தெரிய வருது. எனவே இந்த சீமான் யார் என்பதை இந்த மக்களும் புரிந்து கொள்ளணும். சீமான் இன்னைக்கு இவருடைய எதிர்ப்பு என்பது ஒரு முதலமைச்சருக்கான போட்டி தானே தவிர அதில் தமிழ் தேசியமோ அதுல திராவிட எதிர்ப்போ எந்த விஷயமும் இல்லை. தன்னுடைய சந்திரவாதத்துக்காக அதிமுகவோடு கைகோர்த்து நிற்கக்கூடியவராக தான் சீமான் இருக்கிறார் என்பதை தான் இந்த காணொலியின் வாயிலாக நாம் தெரிவித்துக் கொள்வது.